Maayane Mounam Yenadaa அத்தியாயம் ஒன்பது. ஊர்மியின் பேச்சு திறன் பறிபோய் விட்டதாக மருத்துவர் கூறி விட்டு செல்ல தனக்குள் இடியே இறங்கியது போல் அப்படியே புலம்பிக் கொண்டு அமர்ந்தார் அவளின் தந்தை. மது அவரை ஆறுதல் கூறி தேற்ற முயல அதை கண்ட வெற்றியோ என்ன செய்வது என தெரியாமல் நின்றிருந்தான். அதன்பின் அவளை பார்க்க உள்ளே செல்ல தன்னால் பேச முடியாது என்பதை ஏற்கனவே அறிந்திருந்தவளின் விழிகளில் கண்ணீர் வழிய அதை வெற்றியின் நெஞ்சை சுட்டது. நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்லண்டி, அப்புறமும் ஏன் நீ இப்படி அவசரப்பட்டு பண்ணுன? தோழியின் நிலையை எண்ணி பரிதவிப்புடன் மது உரைக்கவே தான் தவறான காரியத்தை செய்ய காரணமாக இருந்த செயல் நினைவு வர அதை நினைத்தவளின் மேனியும் நடுங்கியது. அதை கண்ட வெற்றி, ஊர்மி நீ எதையும் நினைக்காத, எந்த பிரச்சனையும் இல்லை, அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு, எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டு இப்போ அவன் ஜெயிலில் இருக்காமா என்க தலையசைத்தவளோ தன் தந்தையை கண்டாள். ஊர்மி தந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு ஏதோ கூற வர முடியாமல் மதுவை கண்டாள். அதை உணர்ந்து ஊர்மியின் இந்த செயலுக்கான காரணத்தையும் இப்போது ராஜேஷ் இருக்கும் நிலை என்று அனைத்தையும் கூறினாள் மதுவர்ஷினி. அதை கேட்டவரோ தலையில் அடித்துக்கொண்டு, ஐயோ எல்லாம் என் தப்பு தான், உன்னை வேலைக்கு அனுப்பியிருக்கவே கூடாதுமா, இப்போ உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே. மகளின் கரங்களை தன் நெற்றியில் வைத்து தலை சாய்த்து கொண்டு புலம்பினார். அதன் பின் நேரம் செல்ல, சரி ஊர்மி நான் கிளம்புறேன், ஈவினிங் வந்து பார்க்கறேன் கூறியவாறு மது எழுந்து நிற்க அவளின் கரங்களை தோழமையுடன் பற்றினாள் ஊர்மி. நன்றி பார்வையை அவள் மீது வீச அதை கண்ட மது லேசாக சிரித்துக்கொண்டு ஊர்மியின் தந்தையிடமும் வெற்றியிடமும் சொல்லிக்கொண்டு தன் தந்தையுடன் அங்கிருந்து கிளம்பினாள். அவர்கள் கிளம்பியதும் வெற்றி ஊர்மியை பார்க்க அதே நேரம் அவளும் அவனை கண்டாள். மாமா, நான் உங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன் என்றவனோ வெளியேறி சென்று விட்டான். வெற்றி செல்வதை கண்டவள் மனமோ தனக்கு நேர்ந்த செயல் இவனுக்கு எப்படி தெரியும் என்ற யோசனையில் இருக்க, ஏமா இப்படி பண்ணுன, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லம்மா. சரி போகட்டும், முடிவு பண்ணியே என்னையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிருக்கலாம்லடா. தன் மகளைக் கண்டு கதறி கூற தன் தந்தையின் கண்ணீரை துடைத்து விட்டவள், நேற்று மட்டும் வெற்றி வரவில்லை என்றால் இந்நேரம் தன் நிலை என்று மனதிற்குள் நிலம்பி புலம்பி தவிக்க அப்படியே அமர்ந்திருந்தாள். தன்னை கடைசி நொடியில் வந்து காப்பாற்றியது வெற்றி என்றால் தன்னை வைத்து உருவாக்கிய அந்த ஆபாச படங்களை அவன் பார்த்திருப்பானோ என்ற சந்தேகம் மனதில் எழுந்து அவளை நடுங்க வைத்தது. நேரம் செல்ல தன் மாமாவிற்கும் அவளுக்கும் உணவினை வாங்கி கொண்டு வெற்றி வர இப்போது அவன் முகம் காண தயங்கி ஊர்மி தலைகுனிந்தாள். அவளது இந்த செயலை கண்ட வெற்றி தன் மாமா கை கழுவச் சென்றதும், ஊர்மி உன் போட்டோஸ் எதுவும் லீக் ஆகல, அதை யாரையும் நான் பார்க்க விடலம்மா, உன் மொபைல்ல இருந்து நான் அதை அழிச்சிட்டேன், நீ நினைக்கிற மாதிரி நானும் அதை பார்க்கலம்மா கூறியவனோ அவள் கைபேசியை தர தலையசைத்து வாங்கி கொண்டாள் ஊர்மிளா.
வீட்டுக்கு வந்த தன் மகளையும் கணவரையும் கண்ட இந்திரா விசாரிக்கவே அவளின் நிலையை கூறினார். பாவம், அம்மா இல்லாத பொண்ணு, அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டமா? முருகப்பெருமானே, நீ தான் அந்த புள்ளைய காப்பாத்தணும். சே, படுவாவி பையன், அவ ஆசையை நிறைவேத்துறதுக்கு இப்படியா பண்ணணும்? பெத்தவங்க இருந்தே பொம்பளை பிள்ளைய பாதிக்கப்படுறாங்க. இதுல இல்லாத பிள்ளைக எல்லாம் ஐயோ என்ன கஷ்டப்படுமோ இந்த உலகத்துல தன்னை காத்து வாழ்றதுக்கு. இந்திரா புலம்பவே அதை அமர்ந்து கொண்டு இருவரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். சரிப்பா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஆஃபீஸ் போகலாம் என்ற மது தன்னறை நோக்கி சென்றாள். தன் மகள் சென்றதும் கணவனின் புறம் திரும்பிய இந்திரா, ஏங்க நம்ம பொண்ணு படிப்பு முடிச்சிட்டால, அவளுக்கும் ஒரு நல்ல வரனா பார்த்து கட்டி வச்சிடலாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நம்ம பொண்ணை நினைச்சா. அவளுக்கு மட்டும் இப்படி ஒரு நிலைமை வந்தா என்னால தாங்கவே முடியாதுங்க கணவனிடம் புலம்ப. ஏய், என்னடி பேசுற? நம்ம இருக்கிற வரைக்கும் அவளுக்கு அப்படி ஒரு நிலைமை வராது. முதல்ல டெல்லிக்கு போன என் தம்பி வரட்டும், அவன்கிட்ட பேசி நீ சொன்ன மாதிரி வரன் பார்க்கலாம். போ போய் அவ வரதுக்குள்ளே சாப்பாடு எடுத்து வை என்றவர் தன் மனைவியை அனுப்பி வைத்து தன் மகளின் வாழ்க்கையை நினைக்க ஆரம்பித்தார். அவளுக்கு நேரப்போகும் பெரும் துயரத்தை அறியாத பெற்றவர்கள் அவரவர் வேலையை பார்க்கச் சென்றனர். நாட்கள் செல்ல ஊர்மியை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். அவள் மருத்துவமனையில் இருந்த ஒவ்வொரு நொடியும் அவர்களுக்கு துணையாகவே இருந்தான் வெற்றிவேல். அவனின் பெற்றவர்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது வந்து ஊர்மியை பார்த்து நலம் விசாரித்து சென்றனர். தனக்கு உதவியாக இருந்த வெற்றியை கண்ட ஊர்மியின் தந்தை வீட்டுக்குள் வந்ததும் நன்றி உரைத்தார். மாமா, என்ன இது, எனக்கு போய் நன்றி சொல்லிக்கிட்டு? எங்க வீட்டு ரத்தம் அத்தையோட குடும்பம் இது, எனக்கு முழு உரிமை இருக்குன்னு நினைச்சுதான் மாமா நான் இந்த உதவி பண்ணினேன். அவனின் பேச்சை கண்டு மகிழ்ந்தவர் அவனின் கரங்களை பற்றி கொள்ள தன் படுக்கையில் படுத்திருந்த ஊர்மியின் பார்வை அப்போது அவனிடம் இருந்தது. சரி மாமா, நான் கிளம்புறேன், ஏதாவது உதவினா கண்டிப்பா கூப்பிடுங்க மாமா கூறியவனோ ஊர்மியிடமிருந்து சொல்லிக்கொண்டு கிளம்பினான். அதன் பின் நாட்கள் செல்ல டெல்லிக்கு மீட்டிங் சென்றிருந்த மணியரசன் திரும்பி வந்திருக்க மதுவின் தோழிக்கு நடந்த அனைத்தையும் இந்திரா தன்னிடம் கூறியதையும் தம்பியிடம் கூறி யோசனை கேட்டார் வேலவன். உங்க அண்ணி மதுக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறாடா, நீ என்ன சொல்ற? நல்ல விஷயம் தானே அண்ணே, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி நல்லா குணமுடைய பண்பான ஒரு மாப்பிள்ளைய பார்க்கலான்னே. மதுக்கு இப்ப இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுல, பண்ணிடலானே சந்தோஷமாக மணியரசன் கூற, சரி அப்ப நான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன், நம்ம ஜோசியர்கிட்ட கூடி நல்ல வரன் இருக்குன்னு சொன்னாரு, எப்படின்னு பார்த்துடலாம் என்ற வேலவன் அங்கிருந்து எழுந்து சென்றார். இவர்கள் பேசுவதை அறியாத மதுவர்ஷினியோ தன் அறையில் நியூ டிசைனிங் தயாரித்துக் கொண்டிருந்தாள். அலுவலகம் செல்ல கிளம்பிக் கொண்டிருக்க புது நம்பரில் இருந்து அழைப்பு வந்ததைக் கண்ட மதுவர்ஷினி யார் என யோசித்தவாறு அதனை எடுத்தாள். ஹலோ, மது தானே? ஆமா, நான் மதுதான். நீங்க யாரு? மது, நான் உத்ரா, கமிஷனர் பொண்ணு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்னை காப்பாத்தினீங்க பீச்சில் வச்சு, ஞாபகம் இருக்கா? ம், சொல்லு உத்ரா.
I am sorry, நான் முதல் சந்திப்பே மோதலோட ஆரம்பிச்சிருச்சு. தேங்க்ஸ்ப்பா, அன்னைக்கு மட்டும் நீ அந்த நேரம் வரலைன்னா அந்த ரவுடிங்க என்ன என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க. விடு உத்ரா, முடிஞ்சதை பற்றி ஏன் பேசுகிற? சிநேகமாய் மது உரைக்க, சரி நான் உன்னை மீட் பண்ணலான்னு நினைக்கேன், நீ பிஸியாக இருக்கியா? என்னை காப்பாற்றினதுக்கு ஒரு சின்ன ட்ரீட் வைக்கலான்னு நினைக்கிறேன். ஐயோ இப்போ கொஞ்சம் பிஸி தான் தான் இருக்கேன், ஈவினிங் மீட் பண்ணலாமே என்றவளோ ஒரு காஃபி ஷாப்பின் பெயரை கூறி அங்கே வர கூறினாள். சரி ஓகே மது, ஈவினிங் மீட் பண்ணலாம், பாய் கூற சரி என்றவாறு தன் கைபேசியை வைத்தவள் தந்தையுடன் அலுவலகம் கிளம்பினாள். காரில் செல்ல தான் தயாரித்த புது மாடலை தன் தந்தையிடம் காட்டி விளக்க அவரோ அவளை பாராட்டி அதை இன்றே மீட்டிங்கில் அறிமுகப்படுத்தலாம் என்றார். தேங்க்ஸ்பா, அப்பா இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரெண்டை பார்க்க போகணும். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரி என்றவள் தன் கைபேசியை நோண்ட ஆரம்பித்தாள். தன் மகளின் திறமையை கண்டவர் தனக்கு பின் மது நிச்சயம் இந்த நிர்வாகத்தை நன்றாக கவனித்துக் கொள்வார் என்று உறுதியாக நம்பியவர் மகளின் தலையை வருடி கொடுத்தார். அதன் பின் கூறியது போலவே உத்ராவை காண காஃபி ஷாப் வர அவளுக்கு முன்னே வந்த உத்ரா மதுவிக்காக காத்திருந்தாள். உத்ராவை பார்த்த மது அவளின் முன் வந்தவள், என்ன சீக்கிரம் வந்துட்ட போல கேட்டவாறே அமர, இல்ல மது இப்பதான் வந்தேன், உட்காரு என்றாள் உத்ரா. அன்னைக்கு பீச்சில் நடந்தது அப்பா கிட்ட சொன்னேன், அவர் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டாரு. உண்மையிலே உன் தைரியத்தை நானும் பாராட்டியே ஆகணும் மது. அவளது பாராட்டுகளை மகிழ்ச்சியுடன் வாங்கியவளின் நினைவுகளோ தனக்கு இந்த தைரியத்தை அளித்ததற்கு காரணமானவன வீரவர்மனை நினைத்தது. இதுநாள் வரை அவன் தனக்கு உதவிய செயல்களை நினைத்தவளுக்கு அவனை எண்ணி மரியாதை கூடிக்கொண்டே சென்ற. அவள் ஏதோ ஒரு யோசனையில் இருக்க அதை கலைத்தாள் உத்ரா. இந்த காஃபி மதுவிடம் நீட்டியவாறு, என்ன மது ஏதோ பலமா யோசிக்கிற போல? ஒன்னும் இல்லையே. சரி, அப்புறம் நான் ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட கேட்கணும். என்ன உத்ரா சொல்லு. உனக்கு டிசிபி சார் வீராவை ஏற்கனவே தெரியுமா? அன்னைக்கு உரிமையானவர் போல, ஐ மீன் எனக்கும் அவளுக்கும் உள்ள சம்பந்தம் அப்படின்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போனாரே, அதான் கேட்டேன். சந்தேகமாய் உத்ரா கேட்கவே, அவர் எனக்கு நல்லாவே தெரியும் உத்ரா. அவர் இதுக்கு முன்னாடி மும்பையில் ஒர்க் பண்ணும்போதே நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம். அவங்க அக்கா என்னோட ஃப்ரெண்ட். தனக்கு அங்கு வந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றியதை கூறாமல் இதை மட்டும் கூறினாள் மதுவர்ஷினி. ஓ சரி, எதுக்கு உத்ரா கேட்குற? அது வந்து சற்று தயங்கியவள், எனக்கு சரியா தெரியல, பார்த்ததும் வீராவை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் மேல எனக்கு ஒரு க்ரஷ் இருக்கு. அது காதலா மாதிரி என் வாழ்க்கை முழுக்க நீடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவள் கூறியதை கேட்டதும் மனதிற்கு ஒரு நெருடல் தோன்றியது. அதை உணராதவளோ, வாவ் கங்க்ராஸ் உத்ரா, கண்டிப்பா நடக்கும் பாரேன். வீராவின் மனதில் தான் இருக்கிறோம் என்பது தெரியாமல் வாழ்த்து கூறினாள் மதுவர்ஷினி. தேங்க்ஸ்மா, ஆனா வீரா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டிக்காரே வருத்தத்துடன் உரைக்க, சார் கொஞ்சம் பிஸியா இருந்திருப்பாரு, அந்த நேரத்துல எல்லாம் உன் மனசுப்படி நடக்கும், கவலைப்படாத, ஃபீல் சரியா விடு ஆறுதல் கூறினாள். சரி, நீ ஏன் அன்னைக்கு பீச்சுக்கு வந்த? ஊர்மிக்கு நடந்த அனைத்தையும் கூறிய மதுவர்ஷினி இப்போது அவள் இருக்கும் நிலையையும் கூறினாள். உத்ரா அதை கேட்டு வருத்தப்பட அதன் பின் சிறிது நேரம் பேசியவர்கள் கிளம்ப ஆரம்பித்தனர். வீராவின் காதலுக்கு உத்ரா தடைக்கல்லாக வந்து நின்றதை அறியாமல் இருந்தாள் மதுவர்ஷினி. நாட்கள் செல்ல அன்று சண்டே என்பதால் ஹாலில் அமர்ந்திருந்த தன் மகளின் முன் வந்து அமர்ந்தனர் வேலவனும் மணியரசனும். வாங்க சித்தப்பா, எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா. ஆமா, என்ன பண்ற? சும்மாதான் சித்தப்பா இருக்கேன். சரிம்மா என்க அதே நேரம் அனைவருக்கும் டீயை கொண்டு வந்து கொடுத்தார் இந்திரா. கொடுத்துவிட்டு தன் மகளின் அருகில் அமர, அம்மாடி மது, உன் ஃப்ரெண்டுக்கு நடந்தது எல்லாம் அண்ணன் சொன்னாருமா, இப்ப எப்படிம்மா இருக்கா அந்த பொண்ணு? மணியரசன் கேட்கவே, இப்ப நல்லா இருக்க சித்தப்பா என்றாள் மதுவர்ஷினி. சரிம்மா, அப்புறம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு உன் சம்மதம் வேணும்டா. என்ன சித்தப்பா, எல்லாரும் ஏதோ பிளான்ல இருக்கிற மாதிரி தெரியுது போல சிரித்து கொண்டே கேட்க, அப்படியெல்லாம் இல்லை மது, அப்பா உனக்கு ஒரு நல்ல வரன் பார்த்துருக்கேன், விசாரிச்சு பார்த்ததுல நல்ல இடமா தான் இருக்கு, மாப்பிள்ளையும் நம்மள மாதிரி தொழில் பண்றவர் தான்மா, நீ என்ன சொல்ற? வேலவன் தன் மகளின் அருகில் அமர்ந்து கொண்டு மெல்ல கேட்டார். என்னப்பா திடீர்னு இப்படி கேக்குறீங்க? நல்ல வரன்னு சொன்னாங்கம்மா, என்னைக்கா இருந்தாலும் எங்க கடமையை நாங்க நிறைவேற்றணும்லடா. திருமணம் என்பதை பற்றி இதுவரை எந்த கனவுகளும் இன்றி இருந்தவள் இப்போது அவர்கள் கேட்டதும் என்ன சொல்வது என தெரியாமல் ஒரு நொடி யோசித்தாள். நேரம் செல்ல அவர்கள் தன் பதிலுக்கு காத்திருப்பது புரியவே வீராவின் மனதினை தானே ஈட்டியால் குத்துகிறோம் என தெரியாமல் பெற்றவர்களுக்காக மட்டுமே சம்மதம் உரைத்தாள். தன் மகளின் சம்மதத்தை அறிந்த பெற்றவர்கள் எல்லையில்லா சந்தோஷத்தில் அதற்கான ஏற்பாடுகளை அப்போதே செய்ய ஆரம்பித்தனர். நன்றி.